மக்களே, பிக் பாஸ் சீசன் 9ஓட கண்டஸ்டன்ஸோட அப்டேட்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. இதுல குறிப்பா கானா வினோத்தோட ஃபேன்ஸ் மீட் நடக்க போகுது. சபரியோட அந்த செலிப்ரேஷன் வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. பார்வதி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ பிக் பாஸுக்கு அப்புறம் முத முறையாக அவங்க ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்கன்னா அதில் ஒரு சில கோட்ஸ்ன்னு இருக்கு. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். கமருதீன், அரோரா, அப்புறம் டிஆர்பின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்போம் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். மக்களே, சப்ஸ்கிரைப் முக்கியம் மக்களே, பண்ணிருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கானா வினோத்தோட ஃபேன்ஸ் மீட் வந்து நாளைக்கு, ஸோ வியாழக்கிழமை 3 மணிக்கு முகப்பேர் வெஸ்ட் வேலம்மாள் ஹாலில் நடக்க போகிறது. ஒரு பாப்புலர் யூடியூப் சேனல் தான் அதை கவர் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த போஸ்ட்டை நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கிடைக்கும். அதில் ஒரு காண்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த காண்டாக்ட் நம்பரை நீங்கள் வாங்கி காண்டாக்ட் பண்ணி நீங்கள் போய் கானா வினோத்தோட ஃபேன்ஸ் மீட்டில் பங்கேற்று நிறைய விஷயங்களை நீங்கள் கொண்டாடலாம். ஸோ மீட் பண்ணுங்க. ஸோ ஒன்று கேட்டால், ஸோ மக்கள் பெரும்வாரியான மக்களை கவர்ந்த நபர் கானா வினோத். போனீங்கன்னா ஒரு பயங்கரமான செலிப்ரேஷன், பயங்கரமான வைப் மூமெண்ட் கிடைக்கும் அப்படின்றது நான் நம்புறேன். இது ஒன்று. இரண்டாவதாக சபரி அவர்கள் இருக்கார் இல்லையா, சபரியோட செலிப்ரேஷன் வீடியோ ஒரு 16 நிமிஷம், 16.01 நிமிஷம், கிட்டத்தட்ட ஒரு 82,000 வியூஸ் போயிருக்கு. அந்த வீடியோ போட்டு 20+ மணி நேரம் ஆயிருக்குது. ஓகே, அதில் நல்லா இருந்துச்சுங்க. சபரியோட welcome பண்ண விதம், ஜீப் மேலே ஏறி உட்கார வச்ச விதம், ரோஸ் போட்டு வரவேற்று, அப்புறம் கிரீடம் வால்லாம் கொடுத்து ஒரு பயங்கரமான மூமெண்ட்டாக கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து அந்த ஒரு சில அந்த விஷயம்ல வந்து கெமி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ பார்த்தா தெரிஞ்சிடும், இந்த 3 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஒரே நிமிஷம் மக்களே. கெமி, எஃப்ஜே மற்றும் சபரி, இந்த 3 பேரும். அதில் சபரியோட இதில் கெமி அண்ட் எஃப்ஜே எவ்வளோ இந்த அளவுக்கு பாண்டிங்ல இருக்காங்க, அவங்களும் போய் பார்ட்டிசிபேட் பண்ண விதம் நல்லா இருந்துச்சு. அதில் குறிப்பாக சபரி வந்து அவங்களுக்கு கொடுத்த டீம் இருக்கு இல்லையா, அதில் அந்த ட்ரெஸ் கொடுத்த டீமுக்கும், வீக்கெண்ட் காஸ்டியூம் டீமுக்கும், அதில் அந்த விஜே இருக்குன்ற மாதிரி எல்லாருக்கும் பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறார். ஸோ நல்ல மனம் படைத்த சபரி அவர்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் வேலை செஞ்சவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதே பெரிய விஷயம். அதை அவர் கொடுத்தது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அதுலயும் குறிப்பா ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. என்னன்னா கலர் மூலியமா இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ் கலர் மூலியமா அந்த இன்ஃபர்மேஷன்ல சபரி கலரை மறந்துட்டாராம், உள்ள என்ன கலர் ஏது கலருன்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தையுமே அங்க சொல்லிட்டு இருந்தார். அதை பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஒரு பக்கம் நிறைய சர்ப்ரைஸ், அம்மா பாட்டு, அம்மா அபவுட் சபரி, சபரி அபவுட் அம்மா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. நீங்க யாராவது பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அது யூடியூப்ல இருக்கு, அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே, அடுத்து பார்வதி அவர்கள் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்ன போஸ்ட்னா, அவங்க வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டு திரும்ப ரீஎன்ட்ரி கொடுத்தாங்கல்ல, இந்த ஃபினாலே எபிசோட்ல ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு welcome பண்ணாங்கல்ல, அந்த ஒரு ஃபுட்டேஜை போட்டுட்டு what a roller coaster. So இந்த பிக் பாஸ் பையன் ஒரு மிகப்பெரிய ரோலர் கோஸ்டராக இருந்தது. Though every high and low, so every high and low, okay, you stood by me. So எல்லா இடத்துலையுமே எனக்காக நின்ன ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், எல்லா இடத்துலையும் ஹைலையும் சரி லோலையும் சரி எனக்காக நின்ன family and friends, especially my fans with gratitude in my heart. Okay, so என் ஃபேன்ஸுக்கு நான் சொல்லியே ஆகணும். So in my heart and propose head அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகே, சொல்லுங்க, நிறைய விஷயங்கள் உங்கள் ஃபேன்ஸுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா குறிப்பாக ஒரு பர்டிகுலர் சோஷியல் மீடியாவில் ஏகப்பட்ட அபியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற கண்டஸ்டன்ஸையும் மற்ற கண்டஸ்டன்ஸோட ஃபேமிலியும் எல்லாத்தையுமே அபியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்வதி ஃபேன்ஸ் அப்படின்ற ஹைலைட் பேரை போட்டுட்டு அவங்க பண்றது எல்லாமே அபியூஸ் பண்றாங்க. ஒரு அநியாயம் நடக்குது, ஒரு இது கேட்கறீங்கன்னா கேளுங்க, அதுக்குன்னு அடுத்தவனை அபியூஸ் பண்ணிட்டோம் அடுத்தவனை இது பண்ணிட்டு கேட்கக்கூடாது, அது ஒரு பெரிய தப்பு. வீக்கெண்ட் எபிசோட்ல இந்த ஃபினாலே எபிசோட்ல விஜய் சேதுபதி வந்து ஒரு விஷயத்த அடுத்த சீசன் நான் தான் பண்ணுவேன்னு சொன்னார் இல்லையா, யார் வேணாலும் எப்படி ட்ரால் பண்ணிட்டு போங்க எனக்கு கவலை கிடையாதுன்னு சொன்னார் இல்லையா, அது குறிப்பா இவங்களை பார்த்து தான் சொன்னது. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க சில விஷயங்கள் வந்து அங்க சொன்னாங்க. ஒரு சில டைலாக் மட்டும் சொல்றேன், அது நீங்க எந்த அளவுக்கு மீன் பண்ணியிருக்காங்கன்னு புரிஞ்சுங்க. விஜய் சேதுபதி ஒரு டிராஃபியை கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மணியும் தேவை அணியும் தேவை அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அதுல மணி ஓகே, அணினா என்ன மீன் பண்றாங்கன்னு நீங்களே புரிஞ்சுங்க. இந்த மாதிரி வேலைகளை சோசியல் மீடியாவில் பார்த்து கொண்டிருந்த நபர்கள் தான் இந்த கூட்டத்தில் இருக்கும். அதுல சில ஃபேன்ஸுமே நல்ல ஃபேன்ஸா இருக்காங்க. ஆனா சில ஃபேன்ஸ் வந்து இவங்க பண்றன்ற பேர்ல ஸோ சப்போர்ட் பண்ற கண்டஸ்டன்ஸை காலி பண்றாங்கன்றது தான் பாயிண்டா இருக்கு. அதுதான் அது. அதுலயும் குறிப்பா miles to go, promises to keep, எப்படி promises to keep, let's moving for, let's keep moving. So இதுல இருந்து நம்ம மூவ் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. தயவு செய்து உங்க ஃபேன்ஸையும் அதை ஃபாலோ பண்ணுங்க சொல்லுங்க பார்வதி அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு மட்டும் எப்படின்னா இவங்க பார்வதிக்குனா மட்டும் இதுவான், மற்றவங்களுக்குலாம் மட்டும் என்னவான் அப்படின்ற மாதிரி பிரிச்சு பார்க்கறதே தெரிய மாட்டேங்குது. இவங்க நியாயத்தின் கேட்கறோம் இது கேட்கறோன்ற பேர்ல மற்றவங்களெல்லாம் அபியூஸ் பண்றதே கேடுகட்டத்தனமா இருக்கு அப்படின்றதான் சொல்றேன். ஏன்னா அதை போய் பார்த்தவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரிலாம் பேசுறாங்க. அந்த அந்த இதுவெல்லாம் கேட்க முடியல மக்களே, அந்த அளவுக்கு ரொம்ப வல்கரா போயிட்டு இருக்கு. சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், அதனால சொல்லிடுறேன். ஓகே, அடுத்து விக்ரம், சபரி அண்ட் அரோரா, இவங்க மூணு பேருக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் இருக்குல்ல, அதை வந்து நிறைய இடத்துல வந்து விக்ரமும் ஷேர் பண்றார், அரோராவும் அந்த கொலாஜ் பண்ணி போட்டோவை ஷேர் பண்றதையும் பார்க்க முடிஞ்சுச்சு, சபரியுமே அதை ஷேர் பண்றது. இவங்களுக்கு மூணு பேருக்குமே ஒரு நல்ல பாண்டிங் வெளியே வந்துமே தொடருது அப்படின்றத பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து அரோரா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. சௌந்தர்யா, இது யாரு, ஆதிரை சௌந்தர்யா, அந்த இதுக்கு this combo is heart touching ஆதுமா always love you அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்வேஸ் லவ் you, இந்த ஒரு பாண்ட் வந்து எனக்கு ரொம்ப இதயத்துக்கு நெருக்கமான ஒரு பாண்டிங், ஆல்வேஸ் லவ் you. இதுல ஆதிரை வந்து போயிட்டு இவங்களை மீட் பண்ணியிருக்காங்க போல, அரோராவை மீட் பண்ணியிருக்காங்க. குறிப்பா வந்து அரோராவோட நாய் கூட போட்டோ எடுத்திருக்காங்க. அந்த ஒரு போட்டோவையும் இது சோசியல் மீடியா பக்கத்துல அரோரா போட்டிருக்கிறது ஹைலைட்டான விஷயம். ஓகே, அடுத்து கமருதீன் இருக்கார் இல்லையா, கமருதீன் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு 24 மாசம் ஒரு குழந்தை. ஓகே, அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கு. அந்த இஷ்யூக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட 2.1 மில்லியனும், ஸோ இங்கே அரசு தரப்புலாம் 9 கோடி, அந்த 9 கோடி இருந்தாதான் அந்த குழந்தைக்கு வந்து அடுத்த கட்ட இதுக்கு ஆப்ரேஷனும் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டிருக்கார். நல்ல விஷயம், கமருதீன் சூப்பர் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த ஒரு விஷயத்த பண்ணி அதை அவர் பண்ற ஒரு உதவி மூலியமா அவங்களுக்கு அந்த விஷயம் நல்லது நடந்தா சூப்பர். அதுக்கு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை யார் யார் செலுத்த முடியுமோ நீங்க போய் அதில் செலுத்திக்கலாம். அதை வந்து கமருதீனோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போட்டிருக்காரு, போய் பார்க்குறவங்க பார்த்து தெரிஞ்சுங்க. ஒன்று. அடுத்து இதுல என்ன பண்ணிருக்காங்க, கமருதீனோட பேர்ல ஒரு YouTube channel Kamaruddin K, this is my official YouTube ஹேண்டில்ன்ற மாதிரி போட்டு எவனோ ஒருத்தன் ப்ரொமோட் பண்ணிருக்காங்க போல இருக்கு. அதை கமருதீன் அவருடைய பக்கத்துல போட்டு இது ஃபேக்கு, யாரும் நம்பாதீங்க. குறிப்பா அதுல ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா 71.3, கிட்டத்தட்ட 71,300 பேர் ஃபாலோவர்ஸ் சேர்ந்துருக்காங்க. இவருடைய பேரை வச்சு இன்னொருத்தன் யாரும் யூஸ் பண்ணிருக்காங்க போல, அது ஃபேக், யாரும் நம்பாதீங்கன்ற மாதிரி கமருதீன் ஒரு போஸ்ட்டை போட்டு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கார். ஓகே, அடுத்து டிஆர்பி ரேட்டிங் 7.6 டிஆர்பி வந்திருக்கு. இது எல்லாரும் ஷேர் பண்ணிருக்காங்க பிக் பாஸோட டிஆர்பி இவ்வளோன்ட்டு. அதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, அந்த 7.6 டிஆர்பி ரேட்டிங் ஃபினாலே வீக் இது கிடையாது. ஸோ அந்த ரெட் கார்டும் கானா வினோத் பணப்பட்டி எடுத்தாங்கல்ல, அந்த வாரத்தோட டிஆர்பி ரேட்டிங் தான் அது. எல்லாரும் ஃபினாலேயோட ரேட்டிங் ஃபினாலேயோட ரேட்டிங்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு ஃபினாலேயோட ரேட்டிங் கிடையாது, அது இதோட ரேட்டிங். ஃபினாலேயோட ரேட்டிங் ரொம்ப கம்மியா இருக்கும் அப்படின்றது நாங்களே எதிர்பார்க்கிறோம். ஸோ 7.6 அந்த ரெட் கார்டு பிளஸ் கானா வினோத்தோட எலிமினேஷனுக்கான வந்த டிஆர்பி தான் அது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஆதிரை வந்து ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க. யாருக்குன்னா கனி தீருக்கும் எஃப்ஜேக்கும். அதில் நான் என்ன போட்டிருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். Cried so much on the last day when Aathirai suddenly turned to the sofa, sat there, called FJ. It was cute and lovely. பார்த்தீங்களா? I couldn't even click the picture because I was crying while seeing that moment. The sofa holds so many memories of them, their talks, their conversation at the little moments. I hope and pray the bond between you two stay just as strong, no matter whatever happens. Sorry, அது அவங்களோட ஃபேன்ஸ் போட்டிருக்காங்க போல, அதை எடுத்து ரீஷேர் பண்ணிருந்தாங்க. நான் என்னமோ அவங்க போட்டாங்கன்னு நினச்சேன். சாரி மக்களே, அது என் பக்கத்துல இருந்து தப்பு. அடுத்து இன்னொரு விஷயம் போட்டிருக்காங்க. ஓகே, கனித்திருக்கு இவங்களே போட்டிருக்காங்க. For me I always really liked bond between those two. இதுவுமே ஃபேன்ஸ் போட்டது தான் போல இருக்கு. ஆதரிக்கும் கனிக்கும் இருக்கிற பாண்ட் வந்து செம்மையா இருக்கு. பெட்டர் பி வித் மீ கேட்டுச்சா கனித்திரு, பெட்டர் பி வித் மீ அப்படின்ற மாதிரி கனித்திரு ஒரு ஃபேன்ஸ் வந்து ஆதரிக்கும் இவங்களுக்குள்ள இருக்கிற மொமெண்ட் ஹைலைட் பண்ணி பேசிட்டு அதை சொல்லியிருக்காங்க போல. அது ஆதரிக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, இவங்க டேக் பண்ணிட்டு கனியை டேக் பண்ணிட்டு பெட்டர் கேட்டுச்சா கனித்திரு, பெட்டர் ஸ்டே வித் மீ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒன்று. அடுத்து ரம்யா அவர்கள் அந்த பிக் பாஸ் ஃபினாலே முடிஞ்ச உடனே கமீன் கூடயும் ஒரு போட்டோ எடுத்திருக்காங்க. இது நேத்தே சொல்லணும்னு நினைச்சேன், நான் மறந்துட்டேன். அடுத்து பிக் பாஸ் சாசோ இருக்கார் இல்லையா, அவரு கூடயுமே சேர்ந்து போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா கேப்ஷன்ஸ் என்னைக்கும் குறையாதே மவுஸு அப்படின்ற மாதிரி, பிக் பாஸுக்கு என்னைக்குமே மவுஸ் குறையாது அப்படின்ற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. இதுதான் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸோட ரீசண்டான அப்டேட்ஸு. மறக்காம கானா வினோத்தோட ஃபேன்ஸ் மீட்ல யாராவது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் போயிருந்தீங்க, இங்க சேனலை ஃபாலோ பண்றவங்க போயிருந்தீங்கன்னா அங்க என்னென்னலாம் நடக்குது, ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுன்னா ஏன் சோஷியல் மீடியாவோட அக்கௌண்ட்டு சேனல்லையே அபோட்ல வரும். சேனலுக்குள்ள போனீங்கன்னா அபோட் இருக்கும், அதில் என்னுடைய எக்ஸ் பேஜ் இருக்கும், இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கும், ஃபேஸ்புக் பேஜ் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதில் நீங்கள் எக்ஸ் தளத்துலையோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ அது மெசேஜ் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யாராவது Gana Vinoth fans meet attend பண்ணீங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷனை என்கிட்ட கொஞ்சம் சொன்னீங்கன்னா கண்டென்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாதீங்க கைஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.